சம்பவே. ஓம்
ஓம் தும்சஹ.
கண்ணையன் விஷ்ணு கோத்திரம் சதபிஷா நட்சத்திரே கும்பராசோ ஜாதம் தீர்காயுஷ்மந்தம் குரு குரு அமதேசாய சர்வாய
மகாதேவாய தே நமோ நமாய
கொஞ்சம் போடு, கொஞ்சம் போடு. ஓம் மிருத்யுஞ்சயாய ருத்ராய மூணா போடணும். மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே.
ஓம் தும்சஹ.
விஷ்ணு கோத்ரோ மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே.
ஓம் தும்சஹ.
ஓம் தும்சஹ விஷ்ணு கோத்திரம் பேரு பிரபாவதி உத்தர நட்சத்திரே சிம்மராசோ ஜாதம் தீர்காயுஷ்மதீம் குரு குரு அமிர்தேஷாய சர்வாய மகாதேவாய தே நமோ நமாய ஸ்வாஹா.
மகாதேவாய தே நமோ நமாய ஸ்வாஹா.
மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே. ஓம் தும்ஷஹ விஷ்ணு கோத்திரம் பிரபாவதி உத்தர நட்சத்திரம் சிம்மராசி விஷ்ணு கோத்ரோத்பவஸ்ய மிருத்யோர்மோச்சய மோச்சய ஆயுள் வர்தய வர்தய தீர்காயுஷ்மதீம் குரு குரு அமிர்தேஷாய சர்வாய மகாதேவாய தே நமோ நமாய ஸ்வாஹா.
அமிர்தேசாய சர்வாய மகாதேவாய தே நமோ நமாய ஸ்வாஹா.
மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே.
ஓம் தும்சஹ.
ஓம் தும்ஷஹ விஷ்ணு கோத்ரோத்பவஸ்ய உத்தர பேரு நட்சத்திரம் நமஸ்காரம். பூரட்டாதி நட்சத்திரே கும்பராசோ ஜாதம் ஹேமலதா நாமதேயம் விஷ்ணு கோத்திரம். நீங்களும் பால கோத்திரமா? கோத்திரம் விஷ்ணு கோத்திரம் மாத்துக்கார் திருமங்கலாழ்வார்.
மீனராசி பூரட்டாதி நட்சத்திரம்.
பூரட்டாதி நட்சத்திரம் மீனராசோ ஜாதம் தீர்காயுஷ்மந்தம் குரு குரு அமிர்தேஷாய சர்வாய மகாதேவாய தே
மீனராசி.
மகாதேவாய தே நமோ நமாய ஸ்வாஹா.
நமோ நமாய. ஸ்வாஹா. உங்க பேர், பையன் பேர், குழந்தை பேர்லாம் சொல்லிக்கங்க. உங்க பேர் சொல்லுங்க, நட்சத்திரம் சொல்லுங்க. விஜயலட்சுமி பூரட்டாதியா? மீனராசி ரேவதி நட்சத்திரம் தீர்க்காயுஷ்மந்தம் குரு குரு அமிர்தேஷாய சர்வாய மகாதேவாய தே நமோ நமாய ஸ்வாஹா. குழந்தைங்க பேரு ஸ்ரீ ஹர்ஷவர்தனன் கடகராசி புஷ நட்சத்திரம் தீர்க்காயுஷ்மந்தம் குரு குரு அமிர்தேஷாய சர்வாய மகாதேவாய தே
டி ஹர்ஷவர்த்தனன். கடகராசி பூச நட்சத்திரம்.
மகாதேவாய தே நமோ
நமோ
டேய்
நமாய ஸ்வாஹா.
ஸ்வாஹா. அடுத்தது
இங்க வா. ஏ போட்டோவா வீடியோவோட
தீர்காயுஷ்மந்தம் சாய்ராம் தீர்காயுஷ்மந்தம் குரு குரு அமிர்தேஷாய சர்வாய மகாதேவாய தே நமோ நமாய.
ஏன் இதில் வீடியோ வீடியோ எடுமா? இதில் பாரு, இதில் வீடியோ எடுக்கணும்.
குரு அமிர்தேஷாய சர்வாய மகாதேவ. அவர் போனமே அவரு நீங்களாம்
மகாதேவாய தே நமோ நமாய
உங்க பேர் நட்சத்திரம் சுமதி கிருத்திகா நட்சத்திரே ரிஷபராசோஜாதம் தீர்காயுஷ்மந்தம் குரு குரு அமிர்தேஷாய சர்வாய மகாதேவாய தே நமோ நமாய.
ரெக்கார்ட் பண்ணியா? ஓகே, இது போட்டோவில் இதில் அப்படியே ஃபோட்டோ எடுத்துக்கோ. அதில் இது வீடியோ வீடியோ அப்படியே வீடியோ.
ஸ்வாஹா.
ஏ, அதை அவனை கூப்பிடு மேன்.
அது உங்க பொண்ணா? எயித்தா நைன்த்தா?
லோகேஷை கூப்பிடு.
டுவெல்த்தா? எப்ப ஹைட் ஆகுது?
லோகேஷை கூப்பிடு.
என்ன பேரு?
இதுக்கு பேசவே வராது.
பரணி நட்சத்திரே மேசராசோஜாதம் லோகலட்சுமி நாமதேயம் தீர்காயுஷ்மந்தம் குரு குரு அமிர்தேஷாய
மே மே மேனுவோம்.
அமிர்தேசாய சர்வாய மகாதேவாய தே நமோ
சர்வாய மகாதேவாய நமோ நமாய.
ஏ, அவங்க கூப்பிடுறாங்க.
நமாய
உங்களுக்கு கடைசியா ஆமா வாங்க.
இங்க கூட
உங்க பேரு சார்? ஆ சார் கொஞ்சம் வேகமா வரணும், வேலை நிறைய இருக்கு இன்னும்.
சஞ்சய்.
ஒவ்வொருத்தரும் அசை போடக்கூடாது.
சஞ்சய் மோகன்.
உங்க பேர் சொல்லுங்க. மோகன் பரணி நட்சத்திரே மேசரா சோஜாதம் தீர்காய். அவர் சொல்லும்போது அவர் பேர் சொல்லும்போது அவர் போடணும், உங்க பேர் சொல்லும்போது நீங்க போடணும். பரணி நட்சத்திரே மேசரா சோஜாதம் மோகன் நாமதேயம் தீர்காயுஷ்மந்தம் குரு குரு அமர்தேசாய சர்வாய மகாதேவாய நமோ நம ஸ்வாஹா.
மகாதேவாய தே நமோ நமாய ஸ்வாஹா.
மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே ஓம் தும்ஷா.
மிருத்யுஞ்சயருத்ராய நீலகண்டாய சம்பவே ஓம் தும்ஷா.
அனுராதா திருவாத நட்சத்திரே மிதுனராசோ ஜாதம் தீர்காஷ்வதீம் குரு குரு அமர்தேசாய சர்வாய மகாதேவாய நமோ நம ஸ்வாஹா.
மகாதேவாய தே நமோ நமாய ஸ்வாஹா.
மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே சந்தோஷ் திருவார நட்சத்திரே ஜாதம் தீர்காயுஷ்மந்தம் குரு குரு அமர்தேசாய சர்வாய மகாதேவாய நமோ நம ஸ்வாஹா.
மகாதேவாய தே நமோ நமாய ஸ்வாஹா.
லவ் வருதா? லவ் பண்றியா? இல்லையா? லவ் பண்ணிட்டு இருக்காங்க, அதனால சொல்றேன். நல்லா பண்ணிட்டு இருக்கிறது கன்ஃபார்மா தெரியுது எனக்கு. சரி வா, நல்ல பையன், நல்லபடியா முடியும். அந்த இடம் தான் முடியும், வேற இடம் முடியாது. மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே ஓம் தும்ஷா. பேர் என்ன? ரேவதி நட்சத்திரே மினராசோஜாலம் தீர்காயுஷ்மதீம் குரு குரு அமிர்தேசாய சர்வாய மகாதேவாய நமோ நமாய ஸ்வாஹா.
மகாதேவாய தே நமோ நமாய ஸ்வாஹா.
அடுத்து வேற யார் இருக்கா? வர சொல்லு, வர சொல்லு பாட்டக்குன்னு. வாயா வாயா, வாங்க அப்படியே வாங்க. அடுத்தது பாப்பா உட்காந்துங்க, கண்ணு எரியும். பூர்ணாதி ரெடி பண்ணுப்பா,
பண்ணிட்டு இருக்காங்க.
பூர்ணாதி ரெடி பண்ணிக்க. மா சில்லறை காயெல்லாம் எங்கம்மா இருக்கு? கொடு. நீங்க வாங்க, பேர் சொல்லுங்க, நட்சத்திரம் சொல்லுங்க. ஐயா பேர் நட்சத்திரம் சொல்லுங்க.
மைனாவதி விருச்சிகராசி.
விருச்சிகராசி அவிட்ட நட்சத்திரே தீர்காயுஷ்மந்தம் குரு குரு அமிர்தேசாய சர்வாய மகாதேவாய தீர்காயுஷ்மந்தம் குரு குரு அமிர்தேசாய சர்வாய மகாதேவாய
அமிர்தேசாய சர்வாய மகாதேவாய தே நமோ நமாய ஸ்வாஹா.
விருச்சிகராசி அனுதவ அனுராதா நட்சத்திரே தீர்காயுஷ்மந்தம் குரு குரு அமிர்தேசாய சர்வாய மகாதேவாய நமோ நமாய ஸ்வாஹா. குழந்தைங்க பேரு அமிர்தவர்ஷினி.
போட்டோ எடுத்துக்கூடாது. ஏய், அங்கே போட்டோ எடுத்து.
மீனம் பூரட்டாய நட்சத்திரே தீர்காயுஷ்மந்தம் குரு குரு அமிர்தேசாய சர்வாய மகாதேவாய நமோ நமாய.
மகாதேவாய தே நமோ நமாய ஸ்வாஹா.
இன்னும் ஒரு குழந்தை இருக்கா? என்ன பேரு? கபில் பக்தவத்சலம். மகரம் அவிட்டா நட்சத்திரே தீர்காயுஷ்மந்தம் குரு குரு அமிர்தேசாய சர்வாய மகாதேவாய நமோ நமாய.
மகாதேவாய தே நமோ நமாய ஸ்வாஹா.
அவ்வளவுதானா? வேற யாரும் விட்டுருக்காங்க? உள்ள எட்டி பாருங்க. அம்மா முன்னாடி வாங்க. நீங்க எல்லாம் பண்ணியாச்சா? அம்மா கையில கொஞ்சம் நிறைய கொடுப்பா, ஆயுசு நல்லா இருக்கணும்னு சொல்லி குடியா. கவர்ல போட்டு வைப்பா, கேரி பேக்ல ஈஸியா இருக்கும் எடுக்க, இடத்த அடைக்காது. பெரியவங்க பேரு சித்ரா நட்சத்திரே சொல்லும் போது போட்டோம். மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே ஓம் தும்ஷா.
நீலகண்டாய சம்பவே ஓம் தும்சா.
சாந்தா சித்ரா நட்சத்திரே கன்யாராசோ ஜாதம் தீர்காயுஷ் மகா அதுக்கு கௌரிக்கு தீர்காயுஷ்மந்தம் குரு குரு அமிர்தேசாய சர்வாய மகாதேவாய நமோ நமாய ஸ்வாஹா. போடுங்கம்மா.
அம்மா வாங்க வாங்க, நீங்க வாங்க.
ரெக்கார்ட் ஆகிடும்.
ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ எல்லாம் சொல்லணும். ஓம் நமோ நாராயணா சொல்லிட்டே இருக்கணும். ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
அடி நடுவில் வராதீங்க.
தண்ணி தானே, ஒண்ணும் இல்லை, பயப்படாத. ஓம் நமோ நாராயணா சொல்லணும்.
டல்லா இருக்கேடா.
வாயை திறந்து எல்லாரும் சொல்லணும்னு சொல்றேன் இதுதான்.
பாப்பாடா. டேய் பிரைட்டா
ஓம் நமோ நாராயணா.
இந்த
புடவை தூக்கிக்கலாம், வேட்டியை தூக்கிக்கலாம், நல்லா அப்படியே ஊற்றணும்.
என்னங்க நீங்க ஊத்தணுமே, சஞ்சய் கொடுத்துட்டு வாங்க.
ஒண்ணுமே தெரியலடி.
அதான் முக்கியம். ஓம் நமோ நாராயணா,
என்னது?
அப்படி எடுங்க அடி ஒழுங்கா.
ஓம் நமோ நாராயணா, ஓம் நாராயணா.
த்ரிஷா ஏய் அவ ஊத்துறாடா.
அண்ணா நமஸ்காரம்.
உங்களுக்கு
அதான் நீங்க ஊத்துங்க ஊத்துங்க. ஏதாவது யாராவது ஒருத்தன் ஊத்துனா போதாதா?
சரி, காஃபி குடிச்சா ஒன்றும் இல்லை. பா, கொஞ்சம் நிப்பாட்டி ஊத்துக்குப்பா. அவங்க கொஞ்சம் பிரீத்திங் சென்சேஷன் கொடுக்குப்பா.
ஏய் தம்பிங்களா போங்கடா நீங்களும்.
என்ன தலையில எடுங்க.
இல்ல இல்ல ஊத்துங்க ஊத்துங்க.
ஆ ஊத்து ஊத்துங்க ஊத்துங்க. ஆ அடுத்தது நிப்பாட்டி சார், ரெண்டு நிமிஷம் இருங்க.
சேர்ந்து ஒருத்தன் வாங்கடா. ஏய் வா தம்பி, ஒருத்தன் விட்டுட்டு வாங்கடா.
கலக்கிங்கம்மா, கலக்கிங்க, அவ்வளோதாம்மா.
போ ஊத்துங்க. இப்ப ரெண்டு பையனுக்குமே கொஞ்சம் கொஞ்சம் ஊத்துங்க.
எல்லாரும் ஊத்தலாம்பா, எல்லாரும் ஊத்தணும்னு சொல்லிட்டேன்.
வா. ஏய் பாப்பா அங்க வா பாப்பா. ஏய் அவன் வச்சிருக்கடா கையில.
வேற யாரும் கீழே இருக்காங்கன்னா வர சொல்லு.
இங்க பாருடா இங்க பாருடா.
எடுமா, அம்மா மூச்சு விட்டுக்குமா.
வீடியோ அப்படியே அப்படியே கரெக்டா எல்லாம் தெரியணும்.
ஆ ரைட், ஊத்தலாம் ஊத்தலாம். ரைட் ஓகே அப்படின்னா கலக்கிக்கம்மா, கலக்கிக்க ரொம்ப அவ்வளோதாம்மா. ஊத்துமா. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
தள்ளு
குழந்தைங்களாம் ஊத்துங்க.
டேய் இந்தாடா,
ஏய் லோகேஷ்,
தள்ளு
இரு, இங்கே வாடா.
ஏய் பாட்டில் தேர்ச்சி
செல்லை கொடுத்துட்டு போய் ரெண்டு பேரும் ஊற்றுங்க.
ஆமா,
ரெண்டு பேரும் ஊற்றுங்க.
இது குடத்தை பூத்தல, குடம் எல்லாம் போறதுக்கு ஒரு சாக்கு ஏதாவது வேணுமாமா? மங்களன் மங்கள் பை. வாயை திறந்து சொல்லணும் எல்லாம். ஓம் நமோ நாராயணா தான் சொல்ல சொல்றேன், வேற என்ன சொல்ல சொன்னேன்? ஓம் நமோ செப்பண்டி, ஓம் நமோ நாராயணா செப்பு, ஓம் நமோ நாராயணா செப்பு, ஓம் நமோ நாராயணா. போட்டோ எடுத்தீங்களா? அந்த பாப்பா எடுக்கிறத அப்புறம் கோச்சு அப்புறம் தனலட்சுமி.
கலைக்கு ஊத்துடா.
தெள்ளு.
ஆ ரைட், ஓகே ஓகே. அடுத்தது வாங்கோ. அம்பி அம்பி வேற யார் ஊத்துறேன்னு பாக்கி இருக்கா? கூட யார் வேணாலும் இல்லைங்களா? கலக்குமா? ஆ அவ்வளோதான், ஊத்து டக்குனு. ஆ ஓம் நமோ நாராயணா செப்பு.
நமோ நாராயணா.
ஆ எல்லாம் தேங்காய் மொத்தம் எத்தனை வந்திருக்கு பாருங்க. மொத்தம் எத்தனை கலசமா இருக்கு?
பன்னெண்டு.
இன்னும் எத்தனை வரணும்? கரெக்டா இருக்கா? ரைட், ஐயர் வந்துட்டார், பெரிய ஐயர். நல்லா முன்னாடி இப்படி வந்துருக்குங்கண்ணா. கீழே வச்சுங்க, கீழே வச்சுங்க, கீழே வச்சு அருமையாக மாவுளையால் புரோக்ஷணம் பண்ணி அதுக்கப்புறம் ஜலம் விட வேண்டியது. கீழே வச்சுங்க, கீழே வச்சுங்க.
அவன் கையில் கொடுத்துட்டானா?
ஆ ஆ கரெக்டு தான்ண்ணா.
நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கணும். எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும். தேக பலம் நல்லா இருக்கணும், உடம்புல பலம் தைரியம் நல்லா பலம் இருக்கணும்னு வேண்டிக்கணும். வேற ஒன்றும் இல்லை. சூரிய பகவானை பார்த்துக்கணும். சூரிய பகவானை வேண்டிக்கங்க. எல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நான் வந்துட்டேன். நான் போருமா? நல்லா எடுக்கணும். Okay okay.
ஆ
ஆட்டம் ஆட்டம் ஆட்டம். இங்கே தான். ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணா, ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வரோ சர்வ கலக்கிங்கண்ணா குடத்தை. ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்ம தெளிக்கிறது கொஞ்சம் வச்சுங்க. பிரம்மணோதிபதி பிரம்மா சிவோபி அஸ்து சதா சிவோ ஓம் மோஹரா. ஆ அப்படியே அந்த சொம்பை அவர்கிட்ட கொடுங்க. வச்சு அழகா செட்டிங் பண்ணி கொடுங்க. பூஜைக்கு அப்படியே மேலே சூரியன் எழுந்து நிற்கங்கப்பா. அப்பா எழுந்து நிற்கங்க, அம்மா எழுந்து நிற்கங்க. வெறும் நில்லுங்க போகிறோம், அவ்வளோதான். ஆ ரெண்டு பேர் கையிலையும் அப்படியே சொம்ப சேர்ந்தாப்புல பிடிங்க. சரி ஃபோட்டோ எடுறா தம்பி, அவ்வளோதான். ஆ பின்னாடி நவுந்து வந்துருக்க பிரகாஷ், அவங்க இருக்கட்டும். இங்கே பாருங்க, ஃபோட்டோ பாருங்க.
இங்க பாருங்க.
இந்த பக்கம்
ஆ அப்படியே எல்லாரும் இங்க பாருங்க.
எல்லாம் இங்க பாரு, கையை தூக்கி
எல்லாம் மேல பாருங்க.
சர்வசாதாரணமா சர்வசாதாரண நீங்க தானே
எல்லாம் பின்னாடி நில்லுங்க. இங்க பாருங்க. எல்லாம் பின்னாடி நில்லுங்க வரிசையா. செல்வா எப்படி நில்ற?
இல்லையா?
பாப்பா நீங்க போ.
ஆ
கொஞ்சம்
பாப்பா போ.
வா வா போ.
நான் நைனா
மாமா தெரியுது மாமா.
கல்யாணம் ஆயிடுச்சு விட்டீங்க, அவ்வளோதான்.
Okay super.
அதுல அவங்க வந்து சொல்லி தருவாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
ஆ எல்லாரும் ஃப்ரீயா கீழே அவங்கள ஐயா ரொம்ப கீழே போய்.
ஆ சூப்பர் தெரியுது. ஜூம் பண்ணி காட்டுறோம்.
தம்பதியரா அவங்க அவங்க போட்டோ எடுத்து சொல்லுவோம்.
ஆமா ஆமா, இங்க இருந்து எடுத்துக்க வேண்டியதுதான்.
ஃபேமிலி எடுத்துங்க, அதை கொடுத்துருங்க.
அதை கொடுங்க, என்கிட்ட கொடுங்க. ரைட் ஓகே, அதை கொடுங்க. அண்ணா நீங்க அங்கே பாருங்கண்ணா. அம்மா ரெடி பண்ணிட்டு வரலாம். ஆ செயின் பாட்டி உங்களுக்கு கொடுக்குறேன்.
சுமதி சின்னம்மா
நாங்கள் செயின் வாங்கிட்டீங்களா பாட்டிகிட்டேருந்து?
ஆ பாடிட்டு வாங்கிட்டு இருந்து கொடுக்குறோம்.
சரி ரைட் ஓகே. ரைட் ஓகே. ஆ ஃபோட்டோ எடுத்துட்டு கீழே போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரலாம்.
ஆமா உடனே போயிடலாம்.
ஏண்டா ஞாபகப்படுத்தக்கூடாது.
ஓகே அடுத்து அடுத்து டக்கு டக்கு டக்குன்னு வாங்க. அவங்க ஈரமா நிற்கிறாங்க.
வா வா, நம்ம செல்ஃபி செல்ஃபி செல்ஃபி.
ஆ சேர்ந்தாப்புல இல்லைங்கம்மா, சரிங்கம்மா, வேற ஒன்றும் இல்லைம்மா, அவ்வளோதாம்மா. பரவாயில்ல பரவாயில்ல, அப்படியே இல்லைங்க. என்னப்பா
ஏன்னா போங்க, நில்லுங்கண்ணா. நில்லுங்க நில்லுங்க. ஆ இங்கே பாருங்க இங்கே பாருங்க.
அம்மா எல்லாம் அவங்கவுங்க நகை வாங்கிட்டீங்களா?
அது பாருங்க இங்கே பாருங்க. ஆ
ரைட்டு.
ஆ அடுத்து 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 உள்ள வாங்க உள்ள வாங்க.
செல்ஃபி எடுத்துட்டாச்சுன்னா.
வா பாப்பா.
மாவுள இருக்கும் ரெண்டு கத்து போட்டு அதில் இருக்கட்டும்.
அப்படியே எடு
எடு டக்குன்னு. இந்த தம்பி எடுறா இல்லாட்டி தெரியும்.
பொறுமையா எடுங்க, ஒன்றும் இல்லைண்ணே. ரஷ்யா ரஷ்யா மிஸ் ட்ரெஸ் எடுத்துட்டீங்களா? நீங்கள் ஃபோட்டோ எடுத்துட்டீங்களா?
எடுப்பாப்பா.
நீங்கள் எடுத்துட்டீங்களா?
இந்தாடா எடுத்து.
உங்கள் தங்கச்சி எடுத்து
அதம்மா அதில் பத்து ஃபோட்டோ எடுத்திருக்கேன் மாதம்மா.
சரி விடு.
உங்களுக்காக இருபது ஃபோட்டோ எடுத்து அனுப்புறேன்.
மாவுளை கொஞ்சம் வை பிரகாஷ், வேணும். ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அதுக்கு வேணும். கொஞ்சம் நல்லா வை, பரவாயில்ல. பிடிச்சி இருவாஞ்சிருக்கு பொடியா.
வாங்க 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 வாங்க.
தெரியல.
போதும் போதும், அவர் எடுத்துக்காரு.
Okay done, super.
ஆச்சா, முடிஞ்சா?
இந்தா இங்க இங்க.
கீழே போலாம், அப்படியே கொஞ்சம் கொஞ்சம்.